உலகில் நீங்கள் எங்கிருந்தாலும் விஜய் டிவியின் யூடியூப் தளத்தை உடன் சப்ஸ்கிரைப் செய்து அதன் நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கும் அதேவேளை மிக பிரம்மாண்டமான பரிசுகளை அள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க, பரிசுகளை அள்ளுங்க. வெள்ளவத்தை GIT கல்வி நிறுவனம் 20 ஆண்டுகளாக தனது கல்விப் பணியை சிறப்பாகவும் தனித்துவமாகவும் நடத்தி வருகின்றது. மாணவர்களுக்கான நல்லொழுக்கம், மாணவிகளுக்கான சிறந்த பாதுகாப்பு என பல சிறப்பம்சங்களுடன் வெள்ளவத்தை GIT கல்வி நிறுவனம் திகழ்கிறது. தரம் 1 முதல் உயர்தரம் வரையிலான மாணவர்களுக்கு அனுபவமும் திறமையுமிக்க ஆசிரியர்களால் கற்பிக்கப்படுகின்றது. விசேடமாக வரைதல், இசை, எலக்யூஷன், சிங்கள மொழி உட்பட பல பாடநெறிகள் இங்கு கற்பிக்கப்படுகின்றன. கல்வி நிலையில் பின்தங்கிய மாணவர்கள் தொடர்பில் அதிகூடிய கவனம் செலுத்தி ஏனைய மாணவர்களுடன் சமநிலைக்கு கொண்டு செல்லும் பணியை GIT கல்வி நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. 2021 ஆண்டிற்கான விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. மேலதிக விவரங்களுக்கு 077 1777 432 076 877 0.
சரி பிள்ளைகள், அடுத்தது உங்களுக்கு இன்னொரு பயிற்சி தர போறேன் நான். பாருங்க, உங்களுக்கு தெரியும் இந்த குளவிக்கூடு, இந்த சொற்களை பிரித்தெழுதுங்க பார்ப்போமா. குளவிக்கூடு, மரக்கிளை, இதனை பிரித்தெழுதுக, பிரித்தெழுதுக. குளவிக்கூடு, மரக்கிளை,
குளவி சக கூடு.
வானலாவிய, வானலாவிய என்று வரும், வானலாவிய என்று வரும், காவடி ஆட்டம் என்று வரும். நாங்கள் படித்த பாடத்துல நான் கேள்விதாரன் பாருங்கோ. மந்தி இனம், அஞ்சு சொல்லையும் பிரிச்சு எழுதுங்க பார்ப்போம்.
Okay sir.
சரி, எழுதினாக்கள் நான் இதை பிரிச்சு எழுதுறேன், அதே மாதிரி பிரிச்சு எழுதியிருக்கிறீர்கள்னு சொல்லுங்க. குளவி சக கூடு, இந்த சரி போடுங்க எழுதியிருந்தா. மரம் சக கிளை, மரம் சக கிளை, மரக்கிளை. வான் சக அளாவிய, வான் சக அளாவிய, வானளாவிய. காவடி சக ஆட்டம், காவடி ஆட்டம் என்று வரும். மந்தி சக இனம், மந்தி இனம் என்று வரும். எப்படி எழுதியிருக்கிறா? எப்படி எழுதியிருக்கிறா?
Okay sir.
எனக்கு சார் மூன்றாவது மட்டும் பிழை.
என்ன எழுதியிருக்கிறீர் சொல்லும் பாப்போம்.
எனக்கு
வானம் சக ஆவிய.
இப்ப பிள்ளை விளங்கிட்டா என்னண்டு? இப்ப பிள்ளை விளங்கிட்டா என்ன பிள்ளையுண்டு?
ஓம் சார்.
ஓ, வானளாவிய பிரிச்சால் எப்படி வரும்?
எப்படி வரும்?
பாரி அளாவிய.
சார் எனக்கு அஞ்சும் சரி.
அஞ்சும் சரி. கெட்டிக்காரி. மற்றாக்கள் பார்ப்போம். மற்றாக்கள் சொல்லுங்க பார்ப்போம் எத்தனை சரியண்டு.
சார் எனக்கு நாலு சரி.
எனக்கு எல்லாம் சரி சார்.
என்ன அப்படி நமக்கு
சார் வானளாவிய.
சார் எனக்கு எல்லாம் சரி.
அதுலேயே எப்படி எழுதினீர் நீர்?
சார் வான சகலாவிய என்றது என்ன சார்?
அப்படி வராது, வான் என்று தான் வரும். என்னம்மா வான் அளாவிய இன்னும் ஆவின் சேர்ந்தா ந என்று வரும் பிறகு எழுதும் பொழுது. என்ன
ஆம் சார்.
இரண்டா பிள்ளைகள் கவனிங்கோ, இந்த வான் அளாவிய தான் கனவேருக்கு பிள்ளையா இருக்கு பாருங்கோ. வான் சக அளாவிய என்ற சொல் எழுதினீர்கள் என்றால்
சார் எனக்கு சரி சார்.
இல்ல பாருங்க, இன்னன்னாவும் ஆனாவும் சேர்ந்தா என்ன எழுத்து வரும்?
நே.
ந வரும், ந வரும். அப்ப இந்த எழுத்தும் போய் இந்த எழுத்தும் போய் நானா வரும். அப்ப என்ன வரும்? வாவன்னா, பிறகு நானா, பிறகு லாவன்னா, பிறகு வீணா, பிறகு யானா. வானலாவியன்று வரும். இன்னென்னா வானம் சேர்ந்தா நானா வரும். அப்ப நானாவை பிரிச்சா இன்னென்னாவும் மானாவும் வரும். இது கேட்க அப்படித்தான் எழுதுறது. சரியோ? விளங்கிட்டலா என்ன சொல்றேன்?
விளங்கிட்டேன் சார்.
ரைட். சரி, அப்போ உங்களுக்கு பிரித்து எழுதுறதுலேயும் உங்களுக்கு சின்ன பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பார்க்க போறேன் நான் இப்போ. அதுவும் நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லித் தரணும் கொஞ்சம் விஷயங்கள். ரைட், இரண்டை சேர்த்து எழுதுங்க பார்ப்போம். சேர்த்து எழுதுக, சேர்த்து எழுதுக. ஒன்று, குளிர் சக காய்ச்சல். குரங்குக்கு வந்தது குளிர் சக காய்ச்சல். இவை சக எல்லாம். குரங்கு சக சேட்டை. குந்தி சக இருக்கின்றன. எறிந்து சக உடைக்க. ரைட், இதில் கொஞ்சம் சேர்த்து எழுதுங்க பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவை சக எல்லாம் எப்படி வரும்?
இலையெல்லாம் இலையெல்லாம்.
இவையெல்லாம்.
பாருங்கோ, இவை எல்லாம் ஏனா வரும், எல்லாம் என்று வரும். இவை எல்லாம். சரியா? இவை எல்லாம் என்று வரும். குரங்கு சக சேட்டை.
குரங்குச்சேட்டை.
குரங்கு
Very good. குரங்கு சேட்டை என்று வரும். என்ன? குரங்கு சேட்டை என்று வரும். குரங்கு சேட்டை என்று வரும். குட். அதே மாதிரி குந்தி இருக்கின்றன என்று எழுதச் சொன்னால் குந்தி
குந்தி
ஓம் ஓம் குந்தி இருக்கின்றன என்று சொன்னால் நீங்க எப்படி எழுதலாம்? குந்தி இருக்கின்றன என்று வரும். குந்தி இருக்கின்றன, ஈனால ஈனா வரும். குந்தி இருக்கின்றன என்று வரும். அதே மாதிரி எறிந்து உடைக்க என்பது எறிந்து சக உடைக்க என்ற சொல் எழுதினால்
எரிந்துடைக்க.
இங்க பார்க்கணும் வடிவா, அநியாயமா பிளவிடக்கூடாது. டெஸ்ட் பேப்பர்ல எறிந்துடைக்க என்று வரும். எறிந்துடைக்க என்று வரும். அதை பார்த்து கொள்ளுங்க. ரைட். இதுக்கு பிறகு நீங்கள் இரட்டை கிளவியலை பற்றி கொஞ்சம் படிச்சனீர்கள், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இரட்டை கிளவிகளை?
ஓம் சார், படிச்சேன் நான்.
இரட்டை கிளவிக்கு உதாரணம் சொல்லுங்க பார்ப்போம்.
தக தக பல பல.
Right right, very good. கிடு கிடு, குபு குபு, தட தட. அவர் சொன்ன மாதிரி எழுதுவோம் என்ன? தட தட, பட பட, திரு திரு, திரு திரு, கட கட.
பட பட, கட கட.
ரைட், கட கட எழுதுவோம். கட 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 கட, கடி கடியில் கட கட. அடுத்தது புரு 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 புரு.
பல பல.
Right right. ஒவ்வொன்றுக்கும் எனக்கு ஒவ்வொரு ஆக்கள் ஒரு வசனம் சொல்லணும். இப்போ எனக்கு
பாட்டி கிடுகிடு என்று ஓடினார்.
கிடுகிடுண்டு ஓடுற இல்லை, கிடுகிடு.
அது குடு குடு.
ஓ, கட கடண்டா அப்படி கிடுகிடுண்டா நடுங்குற குளிர்ல. குளிர்ல நான் குளிரினால் கிடுகிடு என்று நடுங்கினேன். சரியா விளங்குதா?
ஆம் சார்.
ஓ, அப்ப எழுதுங்கோ, அந்த வசனத்தை எழுதி கொள்ளுங்கோ. இதெல்லாம் அநியமா பிழை விட்டுட்டு வந்தீங்கன்னா அப்புறம் அநியாயமா மார்க்ஸ் போயிடும் உங்களுக்கு. கிடுகிடு, பாட்டி குளிரினால் கிடுகிடு என நடுங்கினாள். பாட்டி குளிரினால் கிடு கிடு என நடுங்கினாள். குபு குபு, குபு குபு கண்டா சொல்லுங்க அப்போ. குபு குபு
புகையிரத்திலிருந்து புகை குபு குபு என்று ஒளியேறியது.
வெளியேறியது. Very good. புகையிரதத்திலிருந்து குபு குபு என புகை வெளியேறியது. தட தட மரக்கிளைகள்
தட தட என முறிந்தன.
காற்றினால், சும்மா முறியல தானே என்ன, தட தட என முறிந்தது.
சார் திரு திருக்கு நான் விட சொல்லட்டா அனுக்ஷனா?
முறிந்தன சார், மரங்கள் என முறிந்தன
ஓ, திரு திரு.
திரு திரு சொல்லுங்க, சொல்லுங்க பாப்பா.
சார் திரு திருக்கு எனது தம்பி திரு திரு என்று முழித்தான்.
அனுஷ்கா. ஏன் சும்மாவா?
சார் கடவுளுக்கு சொல்லவா சார் நான்?
வாரம் வாரம் வாரம். இப்ப திடு திடுக்கு திரு திடுக்கு ஏன் முழித்தான்? என்ன காரணத்தால் அப்படி முழித்தான்?
அவன் களவு
மழையில் நனைந்ததால்.
மனையில இருந்தா திரு திருன்னு முழிப்பாங்களா? அப்படியா?
திருடியன.
செய்ததால் என்று முழித்தார்.
ஆ ஆ அதாட்டி என்ன, கள்வர்கள் போலீசாரை கண்டதும் என்ன செய்தார்கள்? சொல்ல மனுஷ்கானா.
முழி
திரு திரு என்று முழித்தனர்.
திரு திரு என முழித்தனர், விழித்தனர், முழித்தனர். கடகட சொல்ல மறுத்தா.
சார், மரக்கிளைகள் காற்றினால் தடதட என முறிந்தன தானே சார்?
ஓ ஓ ஓண்டா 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 ஓண்டா. வெரி குட். முறிந்தன பன்மை என்ன? Very good very good. கடகட சொல்லுங்க. வெரி குட். கட்டிக்காரன். ம்.
மாட்டு வண்டி பாதையில் கடகட என்று சென்றது.
மாட்டு வண்டி.
ஓ, மாட்டு வண்டி கற்பாதையில் தடதடவென சென்றது. மாட்டு வண்டி கற்பாதையில் தட தடவென சென்றது.
சார், கடகட சார்.
சாரி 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 சரிடா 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 சரிடா. கடகடவென சென்றது சென்றது. ரைட். புரு புரு.
எனது தாத்தா புறுபுறுத்தார்.
எனது தாத்தா எப்பொழுதும் புறுபுறுத்து கொண்டிருந்தார். எனது தாத்தா எப்பொழுதும் புறுபுறுத்து கொண்டிருந்தார். வடிவா எழுதணும் பிள்ளை, என்ற எழுத்து அவடத்துல மறையுது. ஆனால் நீங்க வடிவா எழுதணும் நீட்டா. புறுபுறுத்து கொண்டிருந்தார். எனது தாத்தா எப்பொழுதும் புறுபுறுத்து கொண்டிருந்தார். ரைட். அப்போ உங்களுக்கு ரெட்டை கிளவி என்றால் தெரியும் உங்களுக்கு. ஒண்டை உடைச்சால் பொருள் இல்லை என்று வரும், பொருள் இல்லை என்று வரும். சரியோ? பொருள் இருக்காட்டி அது இரட்டை கிளவி என்று சொல்லப்படும், இரட்டை கிளவி என்று சொல்லப்படும். ரைட்டோ? அழிக்கட்டோ?
இல்ல சார்.
நீங்கள் எழுதலாம். அந்த சொற்களை எழுதி போட்டு நீங்கள் நான் எழுதின வசனம் தான் எழுதணும் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு புது வசனங்களை போட்டு எழுதலாம். இப்போ நான் எழுதினா எழுதணும் இல்லை. இதை தவிர நான் இன்னும் சில சொற்கள் தருகிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. தக தக இரட்டை கிளவியில, குழு குழு, குறு குறு, கல கல, களீர் களீர். அதே மாதிரி கணீர் கணீர், கம கம.
கோயில் மணியோசை எப்படி ஒலிக்கும்?
கணீர் கணீர்.
கணீர் கணீர்.
இதை பார்த்துட்டோம். சரி, மல்லிகைப்பூ எப்படி மனம் வீசும்?
கம கம.
கம கம.
Right, good. மாலை நேரம் வீசிய காற்று எப்படி இருந்துச்சு உடலுக்கு, உடம்புக்கு எப்படி இருந்துச்சு?
குளு குளுன்னு.
குளு குளு ஈசியில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ரைட். மாலை நேரம் வீசிய காற்று குளு குளு என இதமாக இருந்தது என்று எழுதலாம். அடுத்தது பேரனின் பேச்சை கேட்ட பாட்டி எப்படி சிரித்தாள்?
கலகலண்டு.
கலகல என்று சிரித்தாள். பேரனின் பேச்சை கேட்ட பாட்டி கலகல என சிரித்தாள். ரைட். தங்க நகைகள் எப்படி மின்னின?
பல பல.
தகதக தகதக.
தகதகன்னு தான் மின்னின. என்ன சரிதானே? தகதகன்னு தானே மின்னும், தகதகண்டு. ரைட். அந்த என்ன சிறிய பாலகன் எப்படி நடந்தான்?
குரு
குரு குரு என்ன குரு குரு என்று நடந்து வந்தான். குரு குரு என்று நடந்து வந்தான். குரு குரு நடை என்னன்னு பாட்டு ஒன்று இருக்கு. சரியா? மாலதி காலில் சலங்கையை கட்டி எப்படி ஆடினாள்?
கலீர் கலீருண்டு.
களீர் களி.
அப்போ எப்படி வசனங்களை நீங்கள் அமைக்கலாம். என்ன? காலில் சலங்கை கட்டி கலீர் கலீர் என்ற ஓசையில எழ ஆடினாள். கலீர் கலீர் என்ற ஓசையில ஆடினாள். வாரன் பேட்டரி கொஞ்சம் பிளக்குது, பேட்டரியை போட்டு வாரன். ரைட் ரைட், ஓகே, சரி, அதை பார்த்துட்டோம். நாளைக்கட்டோ அடுத்த விஷயத்துக்கு வர போகிறோம் நாங்கள். பிள்ளைகள் கவனிங்கோ, உங்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு காலம் தெரியும். காலம் என்ன என்ன சரியோ? சரி, தெரியும்.
ஓம் சார்.
காலம் என்ன காலம்?
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
சார்
இறந்த காலம் தெரியும், நிகழ்காலம் தெரியும், எதிர்காலம் தெரியும்.
எதிர்காலம்.
இதுகள் பிள்ளையா எழுதினீர்கள் என்றால் உங்களுக்கு மார்க்ஸ் இல்லாமல் போயிடும். உதாரணமாக இப்போ மலர் என்ற சொல்லு, மலர் என்றால் பூ என்ற சொல்லை வச்சு நீங்கள் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் ஒரு வசனத்தை முடிங்க பார்ப்போம். பூ என்றா என்ன, பூக்கள் என்றா என்ன? சரி சொல்லுங்க பாப்போம்.
சார் பூவண்டா ஒண்டு, பூக்களண்டா நிறைய.
பூ மலர்ந்தது. நிகழ்காலத்தில் சொல்றீங்க பூக்கள்
மலர்கள்
மலர்கின்றன.
மலர்கின்றன.
மலர்கின்றன,
மலர்கிறது.
பூக்கள்
மலர்கின்றது.
மலரும்.
அடுத்தது மலரும் என்று.
மலரும்.
மலரும்.
அதே மாதிரி பூக்கள் என்று வந்துச்சுன்றால்
மலர்ந்தன மலர்ந்தன.
மலர்ந்தன.
மலர்ந்தன,
மலர்கின்றன.
நிகழ்காலத்துல மலர்கின்றன, எதிர்காலத்துல மலரும்.
மலர்கின்றன.
மலர்கின்றன, அடுத்தது இங்க மலரும் தான்.
மலரும் மலரும் தான் சார் வரும்.
பாருங்கோ, இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ. ஒருமையோ பன்மையோ பூ என்று வந்தான்னா பூக்கள் என்றா என்ன வந்தான்னா மலரும் தான், ரெண்டும் ஒன்று தான். ஆனா இங்க தான் மலர்ந்தது மலர்ந்தன என்று வரும், மலர்கின்றது மலர்கின்றன என்று வரும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நான் இதே மாதிரி நான் தாரன்.
ஓகே.
பாடகன் பாடகி, பாடகன் பாடகி எப்படி வரும்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அல்லது பாடகர் பாடகர்கள், பாடுகின்றார்கள் பாடுகின்ற, அப்படி எழுதுங்க பாப்போமா? ரைட், நீங்க எழுதணுமா?
பாடினான்,
பாடினான்,
பாடுகிறான்,
பாடுகிறான்,
பாடுவான்.
பாடகி,
பாடினாள்,
பாடினாள்.
பாடுகிறாள், பாடுவாள்.
ரைட், பாடகர்கள்.
பாடினார்கள்.
பாடினார்கள், பாடுகிறார்கள், பாடுவார்கள்.
பாடுகிறார்கள், பாடுவார்கள்.
Okay right. நடிகன், நடிகை, நடிகர்,
நடிகன் நடித்தான், நடிக்கின்றான், நடிப்பான்.
வெரி குட்.
நடிகை நடிக்கிறார்.
நடிகை, ஓ நடிகை நடித்தால்,
நடிகை நடித்தாள், நடிக்கிறாள், நடிப்பாள்.
நடிகர்கள்.
நடிகர்கள் நடித்தார்கள், நடிக்கிறார்கள், நடிப்பார்கள்.
குட் குட். இன்னொன்றுதாரன் நான். பூனை பூனைகள்.
பூனை சீறியது, சீறுகின்றது, சீறும்.
இந்த பிடித்த பூனை எலியை, எலி பிடியா, எலியை பிடிக்கிறேன்னு எழுதுவோம். எலி பிடி. இதுல எலி என்று எழுதுவோம். எலி பிடி. இதுல நடிகை நடிகர் நடது ஆடு, ஆடுகிறார்கள், ஆடு.
பூனை எலி பிடித்தது,
ஆ ஆ
எலி பிடிக்கிறது,
ஆ
எலி பிடிக்கும்.
எலி இல்லை, எலி, எலி. நீர் எலின்னு சொல்றேன். எலி சொல்லும் பாப்போம்.
எலி.
எலி. எலி என்றா இந்த லீனா, நீர் சொல்ற லீனா இந்த லீனா எலி. நான் சொல்ற லீனா இந்த லீனா எலி.
பூனைகள் எலி பிடித்தது, பூனைகள் எலி பிடிக்கின்றன, பூனைகள் எலி பிடித்தன, பிடிக்கின்றன.
ம் கும். பூனை எலி பிடித்தது, எலி பிடிக்கின்றது, எலி பிடிக்கும். பூனைகள் எலி பிடித்தன, எலி பிடிக்கின்றன, எலி பிடிக்கும்.
பிடிக்கும்.
அகிரிணையில பாருங்க பிள்ளைகள், இந்த எதிர் எதிர்காலத்தை நாங்கள் பார்த்தோம்னா எதிர்காலத்தில் இந்த பூக்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். வந்து எங்களுக்கு தெரியும் அஃறிணை சொற்கள். அஃறிணை சொற்கள் என்றால் அவை என்னத்தில் வரும் என்று சொன்னால் அவை பாருங்க, எதிர்காலம் ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும். ஒருமையா இருந்தா என்ன, பன்மையா இருந்தா என்ன, ஒரே மாதிரித்தான் வரும், ஒரே மாதிரித்தான் வரும் என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. ரைட் பிள்ளைகள், நாங்கள் மிச்சத்தை ஒரு செக் நீங்கள் முண்டை எழுதி போட்டு பாருங்கோ. இது உயர்திணை சொற்களுக்கு தான் இங்கே மாறி மாறி வரும். உயர்திணை சொற்களுக்கு தான் பிள்ளைகள் மாறி மாறி வரும். ஆனால் அஃறிணை சொற்களுக்கு எப்படி வரும் என்று சொன்னால், அஃறிணை சொற்களுக்கு எப்படி வரும் என்று சொன்னால் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கோ, அது ரெண்டுமே எதிர்காலத்தில் ஒருமையாக இருந்தா என்ன, பன்மையாக இருந்தா என்ன, ஒரே மாதிரி தான் வரும். ஒருமையாக இருந்தா என்ன, பன்மையாக இருந்தா என்ன, ரெண்டும் மலரும் மலரும். இது வந்து அஃறிணையாக இருந்தால் அஃறிணை, அஃறிணை சொற்கள், அஃறிணை, இதுவும் அஃறிணை பாருங்க, இதுவும் அஃறிணை. அஃறிணையில நீங்கள் பார்க்க வேண்டியது எதிர்காலத்தை, இங்கேயும் அஃறிணையில பார்க்க வேண்டியது எதிர்காலத்தை. இது உயர்திணை, இதுவும் உயர்திணை. உயர்திணையில தான் ரைட் மாறுபடும். ரைட், இப்படி நாங்கள் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். பாருங்க. Right, bye.
Thank you sir. Bye sir.
Thank you, sir. Bye, sir.
உலகில் நீங்கள் எங்கிருந்தாலும் விஜே டிவியின் யூடியூப் தளத்தை உடன் சப்ஸ்கிரைப் செய்து அதன் நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கும் அதேவேளை மிக பிரம்மாண்டமான பரிசுகளை அள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க, பரிசுகளை அள்ளுங்க.